என்ன லுக்கு, அப்படியே கண்ணை புடுங்கி தின்னு முடியும். முகரே பாரு முகரே. டேய், ஏன்டா கொந்தளிக்கிற? எங்கேயும் தனிப்பட்டு செயல்படாதுன்னு சொல்லிக்கடா. தமிழ்ல சொல்லுங்களேன்.
இங்கிலீஷ் தெரியாதா?
தேவையான அளவுக்கு தெரிஞ்சு வச்சிருக்கான், தமிழ்ல சொல்லுங்க.
Uh, I, I would like to announce about the seat sharing. D M D K, led by Captain Vijayakanth ji,
ஒரு மனுஷன் ஒரு தடவை வந்தாச்சுன்னா அப்படியே கப்புனு யூஸ் பண்ணிக்கணும், புரியுதா?
fourteen seat. P M K, led by Doctor Ramdas ji, eight seat.
வட போச்சே.
M D M K, led by Mister Vaiko, seven seats.
அரசியல்வாதிகள்னால தியாகிகள் தானே.
K M D K, led by Mister Ishwaran, one seat. I J K, led by Mister Pachamuthu, one seat.
I am very happy.
And B J P, eight seat. Thank you very much.
தமிழே வரலையே.
Uh, regarding the election campaign, I would, I would like to say that the B J P has already...
Last question. Can, uh, sir, Rajasimhan here from the Hindu Business Line. How formidable do you think this alliance is?
I, I think in... Please, please, please keep silence. Please, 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 please.
ஒரு மனுஷன் எதையாவது பண்ணி முன்னுக்கு வரலாம்னு பார்த்தா கால் வைக்கிற இடமெல்லாம் கண்ணி வெடி வைக்கிறாங்களே. கும்மிருவே கும்மி அம்பிட்டு பேரும் சொல்லிவிட்டேன். ஆமா.